அனைவருக்கும் வணக்கம். கடகராசினியர்களுக்கு உங்களை அழிக்க துடிக்கும் மர்ம நபரால் தலைகீழாக மாறப்போகும் உங்களுடைய வாழ்க்கை. அந்த வகையில் கடகராசினியர்களுக்கு இந்த அடுத்த 7 நாட்கள் முழுவதுமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. குறிப்பா கடகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் அடுத்த 7 நாட்கள் முழுவதுமே கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் சுக்கிரனும், மிதுனத்தில் சூரியனும் குரு பகவானும், கடகத்தில் புதனும், சிம்மத்தில் கேதுவும் செவ்வாயும், கும்பத்தில் சனி பகவானும் ராகுவும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக கடகராசினியர்களுடைய வாழ்வில் அடுத்த 7 நாட்கள் முழுவதுமே குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாய துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில கடகராசியை சேர்ந்த புனர்பூசம் 4ஆம் பாதம் முதல் பூசம் ஆயில்யம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு அடுத்த 7 நாட்கள் முழுவதுமே உங்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கடகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் புனர்பூசம் 4ஆம் பாதம் முதல் பூசம் ஆயில்யம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த அடுத்த 7 நாட்கள் குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ராசியில் 3க்குரிய புதன் அமர்ந்திருக்கிறார். நற்செய்தி ஒன்று விரைவில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாதான் இந்த அடுத்த 7 நாட்கள் அமைஞ்சிருக்குதுங்க. எதிர்பார்த்த அனுகூலமான விஷயங்கள் நடைபெறக்கூடிய ஒரு தருணமாகவும் இந்த அடுத்த 7 நாட்கள் அமைஞ்சிருக்குது. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் அடிக்கடி உங்களுக்கு பிரயாணம் மேற்கொள்ளும் வாய்ப்புகளும் உண்டுங்க. விருந்து கேளிக்கை முதலிய விஷயங்கள்ல நாட்டமும் வாய்ப்பும் நிச்சயம் உங்களுக்கு கிடைக்க இருக்கு. அஷ்டம சனி ஆனி 18ஆம் தேதி வக்கிரம் பெறுகிறார். அப்போது சில தடைகள் விலகி நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. தற்போது உங்களுக்கு நடைபெற்று வரும் தசாபுக்திகள் சாதகமாக இருக்கும் பட்சத்தில் வீட்டிற்கு தேவையான சில ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழும் யோகமும் உண்டுங்க. குருவினுடைய பார்வை அஷ்டமஸ்தானத்தில் விழுவதால் சிரமங்கள் இருந்தாலும் கூட சமாளித்து விட முடியுங்க. அது மட்டும் இல்லாம மேல் படிப்பு, வீடு கட்டுதல் போன்றவை நன்றாக நடைபெற இருக்கு. கொஞ்சம் நிதானித்து செயல்பட்டால் சிக்கல்கள் குறைந்து நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துதுங்க. அது மட்டும் இல்லாம கடகராசனையர்களை பொறுத்த வரைக்கும் 2இல் செவ்வாய் கேது இருப்பதால் வரவேண்டிய கடன்கள் வருமானமும் தக்க நேரத்தில் உங்களுக்கு வருங்க. அதே போல இவ்வளவு நாட்களாக காரணமே இல்லாமல் மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை தற்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கு. அது மட்டுமில்லாமல் இரண்டில் செவ்வாய் கேது இருப்பதால் வரவேண்டிய கடன்களும் வருமானமும் சற்று தாமதப்பட்டாலும் நிச்சயம் உங்களுக்கு வந்து சேருங்க. அதிக முயற்சியின் காரணமாக சில வாய்ப்புகள் கிடைக்கலாம். அதே போல் உங்களுடைய ராசிக்கு 12இல் குரு சூரியன் இணைந்திருக்கிறார்கள். ஏதோ ஒன்றுக்காக வாங்கிய பணம் சம்பந்தமில்லாத விஷயங்களுக்கு செலவழிந்து விட்டு திண்டாடும் நிலை ஏற்பட இருக்கு. அதனால் அதிக கவனத்தோடும் எச்சரிக்கையோடும் இருப்பது அவசியம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. செலவுகளை குறைக்க வேண்டும். சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது நல்லது. காரணம், உங்களுடைய ராசிக்கு விரயஸ்தானத்தில் சூரியன் இருப்பதால் உடலில் உஷ்ண சம்பந்தமான உடல் உபாதைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தும் பட்சத்தில் அதற்கு தகுந்தாற்போல் நீங்கள் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருப்பது நல்லதுங்க. அது மட்டும் இல்லாம உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானத்தில் குரு அமர்ந்து கேதுவும் அனுகூலமாக அமர்ந்திருப்பதால வருமானம் தேவையான அளவிற்கு இந்த வாரம் முழுவதுமே இருக்குங்க. லாபஸ்தானத்தில் ராகு அமர்ந்து அஷ்டம ராசியில் சனி பகவானும் சஞ்சரிப்பதால் வரவிற்கு சமமான செலவுகளும் இந்த வாரத்துல காத்திருக்கதாங்க செய்யுது. கூடுமான வரைக்கும் இந்த வாரத்துல தேவைக்கு மட்டும் செலவு செய்து அனாவசிய செலவுகளை குறைத்து கொள்வது நல்லதுங்க. அதே போல நிதி பற்றாக்குறை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லைங்க. சனி பகவானுடைய நிலையினால் உடல் நலன்ல கவனமாக இருப்பது அவசியங்க. கடகராசியில் பிறந்துள்ள முதியோர் இரவு நேரத்தில் கழிவறைக்கு செல்லும் போது கவனமாக இருங்க. அது மட்டும் இல்லாம இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் கடகராசினியர்கள் வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. கூடுமான வரைக்கும் கடகராசினியர்கள் இரவு நேர பயணங்களை தவிர்ப்பது நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. திருமண சம்பந்தமான முயற்சிகள்ல வரனை பற்றி தீர விசாரித்து அதன் பின்னரே வரனை நிச்சயிக்க வேண்டுங்க. இல்லைன்னா பிறகு வருத்தப்பட நேரிடும் என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. கடகராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு அடுத்த 7 நாட்கள் முழுவதுமே உங்களுடைய வாழ்வில் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு ஜீவனக்காரகரான சனி பகவான் அஷ்டம ராசியில் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறாருங்க. அன்றாட கடமைகள்ல ஆழ்ந்த கவனம் மிக மிக அவசியங்க. கிரக நிலைகளின்படி உங்களுடைய பணிகள்ல தவறுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. நீங்கள் செய்யக்கூடிய ஒரு சிறு தவறும் பெரிய பிரச்சனையில் கொண்டு விடுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குதுங்க. அதனால் அதிக கவனத்தோடும் எச்சரிக்கையோடும் இருப்பது அவசியங்க. அதே போல் மேலதிகாரிகளிடமும் சக ஊழியர்களிடமும் அனுசரித்து நடந்து கொள்வதன் அவசியத்தை கிரக நிலைகள் வற்புறுத்துதுங்க. வெளிநாடுகளில் வேலைக்கு முயற்சி செய்து வரும் கடகராசி அன்பர்கள் இடைத்தரகர்களிடம் பணம் கொடுத்து ஏமாந்து விட வேண்டாங்க. கூடுமான வரைக்கும் இடைத்தரகர்களிடம் பணம் கொடுக்க வேண்டாம் என்பதை கிரகநிலைகள் அறிவுபடுத்துது. அது மட்டும் இல்லாம இத்தருணங்கள்ல எந்தெந்த விஷயங்கள்ல நாம் கவனமாக இருக்க வேண்டும் என்பதை கிரகநிலைகள் முன்கூட்டியே அறிவுறுத்தும் பட்சத்தில் அந்தந்த விஷயங்கள்ல கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருப்பது நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் தெளிவுபடுத்துதுங்க. அதே போல் தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களை பொறுத்த வரைக்கும் உற்பத்தியையும் விற்பனையையும் முன்கூட்டியே அறிந்து அதற்கேற்ப அளவோடு வைத்துக் கொள்வது நஷ்டம் ஏற்படுவதை தவிர்க்க உதவுங்க. சூரியன் அனுகூலம் இல்லாததால் நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பு குறையுங்க. புதிய முதலீடுகளை இந்த வாரத்தில் நிறுத்தி வைப்பது நல்லது. கடன் கொடுப்பதையும் கடன் வாங்குவதை தவிர்ப்பது அவசியம் என சம்பந்தப்பட்ட கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் எடுத்துக்காட்டுது. வெளிமாநிலங்களிலிருந்து வந்து பணியாற்றும் ஊழியர்களால் பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். அத்தகைய பணியாளர்களை வேலைக்கு தேர்ந்தெடுக்கும் போது கவனமாக இருப்பது மிகவும் அவசியம் என்பதை கிரக நிலைகள் வலியுறுத்துதுங்க. அதே போல கடகராசியை சேர்ந்த கலைத்துறையினருக்கு அடுத்த 7 நாட்கள் முழுவதுமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது மிகவும் சாதாரணமான ஒரு வாரமாக தான் இந்த அடுத்த 7 நாட்கள் அமைஞ்சிருக்குதுங்க. வருமானம் ஒரே சீராக இருக்குங்க. சிக்கனமாக இல்லை அப்படின்னா இந்த வாரத்தினுடைய கடைசியில் பணப்பிரச்சனை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. கூடுமான வரைக்கும் அதிக கவனத்தோடு இருப்பது நல்லதுங்க. மாத கடைசியில் பணப்பிரச்சனையை சமாளிக்க வேண்டி அவசியம் இருக்கு என்பதை கிரகநிலைகள் முன்கூட்டியே அறிவுறுத்தும் பட்சத்தில் எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் இருப்பது நல்லதுங்க. அதே போல கடகராசியை சேர்ந்த அரசியல் துறையினருக்கு அடுத்த 7 நாட்கள் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இந்த வாரம் முழுவதுமே சுக்கிரனும் அரசியல் துறைக்கு தொடர்புள்ள மற்ற கிரகங்களும் அவ்வளவு அனுகூலமாக இல்லைங்க. கட்சியில் செல்வாக்கு அதிகரிக்க இருக்கு. சூரியன் சாதகமாக இல்லதால் குற்றச்சாட்டுகளும் வழக்குகள் அகப்பட்டு கொள்ள வாய்ப்புள்ளத கிரகநிலைகள் எச்சரிக்கை செய்துங்க. அதே போல கடகராசியை சேர்ந்த மாணவ மாணவியருக்கு அடுத்த 7 நாட்கள் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் முழுவதுமே கிரக நிலைகள் ஓரளவே சுபபலம் பெற்றிருப்பதால் பாடங்களை மனதை ஊன்றி படிக்க வேண்டும். தேவையற்ற பிரச்சனைகள்ல சக மாணவர்களின் தூண்டுதலின் பேரில் அவசியமற்ற பிரச்சனைகள்ல உங்களை ஈடுபடுத்திக் கொள்வதையும் தவிர்ப்பது நல்லதுங்க. அதே போல கடகராசியை சேர்ந்த விவசாய துறையினருக்கு அடுத்த 7 நாட்கள் முழுவதுமே உங்களுடைய வாழ்வில் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது பூமிக்காரகரான செவ்வாய் ஜென்ம ராசியில் இருந்து தற்போது தன குடும்பஸ்தானத்தில் சஞ்சரிப்பது, சூரியன் சனி ராகு கிரகங்கள் அனுகூலமாக இல்லைங்க. அதனால் வயல் பணிகளின் போது விழிப்புடன் செயல்பட வேண்டியது அவசியம் என்பதை கிரக நிலைகள் வற்புறுத்துதுங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்து வயல் தரப்பினருடன் தேவையில்லாத வாக்குவாதத்தில் ஈடுபட வேண்டாங்க. நீங்கள் உண்டு உங்களுடைய வேலை உண்டு என்றிருப்பது நல்லது. குறிப்பாக இரவு நேர வயல் பணிகளின் போது விழிப்புடன் இருப்பது அவசியம் என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துதுங்க. இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கவனம் அவசியங்க. கால்நடைகளுடைய பராமரிப்பில் செலவுகள் அதிகரிக்குங்க. இத்தருணங்கள்ல அதிக கவனத்தோடு எச்சரிக்கையுடன் இருப்பது அவசியம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் தெளிவுபடுத்துதுங்க. அதே போல பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் இந்த அடுத்த 7 நாட்கள் முழுவதுமே உங்களுடைய வாழ்வில் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது குரு பகவான் ஒருவர் உங்களுக்கு அனுகூலமாக சஞ்சரிக்கிறார். சுக்கிரன், சனி பகவான், ராகு ஆகிய வீரியமுள்ள கிரகங்கள் அவ்வளவு சாதகம் இல்லைங்க. ஜென்ம ராசியில் அக்னி கிரகமாகிய செவ்வாய் சஞ்சரிப்பதும் ஆரோக்கியத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியதன் அவசியத்தை வற்புறுத்துதுங்க. உடல் நலன்ல அதிக கவனமாக இருக்க வேண்டும். சிறு உபாதையானாலும் மருத்துவருடைய ஆலோசனையை பெற வேண்டுங்க. கைப்பணத்தை எண்ணி எண்ணி செலவழிக்க வேண்டும் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. இத்தருணங்கள்ல எல்லா விஷயத்திலும் அதிக கவனத்தோடு எச்சரிக்கையோடு இருப்பது அவசியம் என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துது. கடகராசினியர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது சந்திர மௌலீஸ்வரரை வழிபடுங்க. சனிக்கிழமை அருகில் இருக்கும் ஈஸ்வரன் கோவிலுக்கு சென்று வழிபட்டு வாங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு தெளிவுபடுத்துது.